வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Bigg Boss season nine பற்றின ஒரு சில அப்டேட்ஸ் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ Bigg Boss வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபரில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த இயர் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற கியூரியாசிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு வெர்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு சீசனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்கிரேட் இருக்கும். ஸோ இந்த தடவை ஏ எல்லாம் உள்ளே வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் எந்த விதமான அப்கிரேட் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ Bigg Boss season செவனை இந்த தடவை யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் then இந்த தடவை இன்னும் ஒரு சில ஃபீச்சர்ஸ் கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் கம்யூனிட்டி கூட டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணன் செட்டி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கவே Bigg Boss வந்து இன்னைக்கு தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கசிஞ்சிருக்கு. ஸோ அது எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் ஃபிஃப்த். எஸ், ஸோ யூஸ்வலாக இமத் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டரில் Bigg Boss பற்றின அப்டேட்ஸ் வந்து போடுவார். ஸோ அவர் போடுற அப்டேட்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸாக மேட்ச் ஆகும். ஸோ அவர் சொன்னபடி அக்டோபர் ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா like Bigg Boss season nine வந்து ஸ்டார்ட் ஆகும்போது, which means Sunday வருது அப்போ. ஸோ சண்டே வந்து எல்லாரும் welcome பண்ணிட்டு டே ஒன் நெக்ஸ்ட் டேலேருந்து ஆரம்பிக்கும். Which means Bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சண்டேவே வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன் மாதிரி, அண்ட் then நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்னோட ஷோ வந்து திங்கக்கிழமை வந்து ஆரம்பிக்கும். ஸோ which means October சிக்ஸ்த்லேருந்து day one அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். ஸோ அக்டோபர் ஃபிஃப்த் அன்னைக்கு பெரிய ஒரு இனாகரல் ஃபங்க்ஷன் இருக்கும். Bigg Boss season நைனோட இனாகரல் ஃபங்க்ஷன், அதில் எல்லாரும் வந்து இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த தடவை எப்படி நடக்க போகுது அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அக்டோபர் ஃபைவ் வந்து Bigg Boss season nine start ஆக போகுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அதை ரிப்ளை பண்ணுற மாதிரி ஆரம்பிக்கலாங்களா அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கமல் ஸ்டைலில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் அப்டேட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபிஃப்த் அன்னைக்கு Bigg Boss season nine வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான அப்டேட்டை நம்ம சேனல்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லாஸ்ட் டைம் மாதிரி இந்த டைமும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் லாஸ்ட் டைம் சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்து லைக் Bigg Boss அப்டேட்ஸை நம்ம சேனலில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம், இந்த பர்டிகுலர் சீசனை யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருந்தது. So most probably Vijay Sethupathi தான் வந்து இந்த வருஷம் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த தடவை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன் அண்ட் then Arjun அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி யார் யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸாக உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லைக் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுறாங்க இந்த பர்டிகுலர் சீசனில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then like இந்த பர்டிகுலர் இயரில் யாரெல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கெஸ்ஸிங்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான Bigg Boss அப்டேட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜியோ ஹாட் ஸ்டாரோட சவுத் ஹெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்டர்டைன்மெண்ட் ஹெட் அவர் வந்து கிருஷ்ணன் செட்டி ஒரு சில அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு Bigg Boss season நைனை பற்றி. அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் Bigg Boss season நைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சில இன்புட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி நம்ம கூடி சீக்கிரம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான Bigg Boss and then cinema அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.